இப்போ என்னென்னா, வெளியில் நிறைய நாய்ஸ் போயிட்டே இருக்கு. அது நடந்தால் என்ன ஆகும், இது நடந்தால் என்ன ஆகும், அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி திட்டிட்டாங்க, இவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, நான் இதை பண்ணால் அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிற அந்த நாய்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு, when you go within, you will really know what true happiness is. உங்களுக்கு எது சந்தோஷம் தரும் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். என்னை சுற்றி என்ன நடந்தாலும் நடக்கலைனாலும், எனக்கு காசு இருந்தாலும் இல்லைனாலும், I am at peace with myself அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் வேலைக்கு போகல, நான் ஹோம் மேக்கராக தான் இருக்கேன், என் குழந்தை சூப்பராக படிக்கலை, என் ஹஸ்பண்ட் என்னை புரிஞ்சிக்கல, எதுவாக இருந்தாலும் நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட். அது எப்படி முடியும்? என் குழந்தைக்காக நான் என் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் என்னைக்கு சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ, when you give the responsibility for your life to other people or circumstance, you can never be happy. இப்போ ஒரு 2 நாள் சமைக்காம இருந்தால் சந்தோஷமா இருக்கும்டா, இருக்கலாம். It may be that means your body needs rest, that means your mind needs rest. உங்களுக்கு தெரியும் எதை பண்ணால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு. அதுக்கு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, switch off, switch off everything outside and go within. உங்களுக்குள்ளே போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கே தெரியும். வணக்கம், நான் Ramya Sundar, happiness coach for mothers. ஹாப்பினஸ்னா என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமான கேள்வி இது. ஹாப்பினஸ் அப்படின்னா என்ன, சந்தோஷம் அப்படின்னா என்ன? நிறைய பேர்கிட்ட இதை கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் குழந்தைக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா சந்தோஷம், எனக்கு குழந்தை பிறக்கும்போது நான் சந்தோஷப்பட்டேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்கும் போது நான் சந்தோஷப்பட்டேன், முத முதல்ல நான் வந்து என்னோட சேலரி ட்ரா பண்ணும்போது நான் சந்தோஷப்பட்டேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து லைஃப் ஈவெண்ட்ஸ். எஸ், இந்த மாதிரி லைஃப் ஈவெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக சந்தோஷங்கள் இருக்கும், அச்சீவ் பண்ணும்போது சந்தோஷம் இருக்கும். ஆனால் இது ஈக்குவல் டு ஹாப்பினஸ்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. Happiness is a state of mind அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியில் நடக்கிற விஷயங்களை சார்ந்து என்னோட மனநிலைமை இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து இமோஷ்னலி அன்ஸ்டேபிள் அப்படின்னு அர்த்தம். என்னை சுற்றி நடக்கிற பிரச்சனைகள், என்னை சுற்றி யார் எப்படி பேசுகிறாங்க, என்னை எப்படி எல்லாரும் வந்து ட்ரீட் பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து என்னோட மென்டல் ஸ்டேட் மாறும். நான் காலையில் எழுந்திரிச்சும் சந்தோஷமாக இருப்பேன், யாராச்சும் ஏதாச்சும் என்னை சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் டல் ஆகிடுவேன். என் பையன் இந்த மாதிரி இது பண்ணிட்டான்னா நான் வந்து கோவமாயிடுவேன், நான் அப்செட் ஆகிடுவேன். என்னை என் ஹஸ்பண்டு புரிஞ்சிக்கல, எனக்கு காய்கறி வாங்கி தரல, எனக்கு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலை, இல்லை என்னை திட்டிட்டாரு அப்படின்னா நான் வந்து டல் ஆகிடுவேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நம்மளோட இமோஷன்ஸோட ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எக்ஸ்டர்னலாக ஒரு நபரோ இல்லைன்னா ஒரு சுச்சுவேஷனோ ஒரு சூழ்நிலையோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். அப்போது you will not get real happiness. What will give you real happiness அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே வெளில என்ன நடந்தாலும் நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் காமாக இருக்கேன், நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் எனக்கு தெரியும் என்னால் இதை செய்ய முடியுமா முடியாதான்னு. யார் என்ன சொன்னாலும் நான் தகுதியானவளா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கும்போது that will give you a happiness. அதாவது நான் வேலைக்கு போகல, நான் ஹோம் மேக்கராக தான் இருக்கேன், என் குழந்தை சூப்பராக படிக்கலை, என் ஹஸ்பண்ட் என்னை புரிஞ்சிக்கல, எதுவாக இருந்தாலும் நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட். அது எப்படி முடியும்? நிறைய பேர் கேட்பாங்க. எங்கள் அம்மா கேட்குற ரொம்ப காமனான கேள்வி, நான் அம்மா இல்லை, வருத்தப்படாமல் எப்படி இருக்க முடியும், கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? கவலைப்படுறது is a part of responsibility for a mother அப்படின்னு நம்புகிற மதர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எங்கள் அம்மா உட்பட. அதே மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்ணுறது பார்ட் ஆஃப் மதர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு நினைக்கிற நிறைய மதர்ஸ் இருக்காங்க. நோ, நீங்கள் எப்போ ஒரு விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, என் குழந்தைக்காக நான் என் வேலையை விட்டுட்டேன், என் குழந்தைனால தான் என் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் என்னைக்கு சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ, when you give the responsibility for your life to other people or circumstance, you can never be happy. ஆமாம், நான் டிசைட் பண்ணியிருக்கேன், 2 வருஷத்துக்கு நான் வேலைக்கு போக வேண்டாம், இந்த டைம் நான் எனக்காகவும் என் குழந்தையோடையும் நான் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் என்னைக்கு எடுத்துக்கிறீங்களோ, you feel in control. நீங்கள் உங்களோட இமோஷன்ஸை நான் சூஸ் பண்ணுறேன், I choose my life அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வரும்போது தான் உள்ளுக்குள்ளேருந்து ஒரு ஹாப்பினஸ் வரும். என்னை சுற்றி என்ன நடந்தாலும் நடக்கலைனாலும், எனக்கு காசு இருந்தாலும் இல்லைனாலும், I am at peace with myself அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இமோஷ்னலி ஸ்டேபிள் பீப்புள் அப்படிங்கிறவங்க வந்து nothing can shake them from within. ஈஸியான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் வெளியில் பார்க்க சூப்பராக இருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு புயல் அடிச்சிருச்சு அப்படின்னா அந்த மரம் வந்து சாஞ்சிரும். ஆனால் இதே ஒரு மரம் வந்து உள்ளுக்குள்ள அந்த ஆணி வேர் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக படர்ந்து இருக்குது, நல்லா வந்து ஒரு டீப் ரூட்டடாக இருக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய புயல் வெளியில் அடித்தாலும் மேபி அந்த இலைகள்லாம் பிரான்ச்சஸ்லாம் அடிச்சுட்டு விழுமே தவிர்த்து அந்த மரம் சாயாது. ஸோ உங்களோட வெளியில் நடக்கிற புயல் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் உங்களுக்காக டைம் கொடுங்க. ஒரு எல்லாத்தையும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, ஃபோனெல்லாம் சைலண்ட்டில் போட்டுட்டு, ஒரு ரூமில் லாக் பண்ணி, even it can be a bathroom, no problem. ஒரு மெடிடேஷன் ரூமில் ஒரு அப்படியே கேண்டில்லாம் ஏற்றி தான் நீங்கள் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் வச்சுட்டு பாத்ரூமில் கமோடில் கூட உட்காந்து யோசிக்கலாம். எது எனக்கு சந்தோஷம் தருது, what makes me happy அப்படின்னு ஒரு 5 மினிட்ஸ் யோசிச்சு பாருங்களேன். You will know the answer for yourself. What will make you happy? நான் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தால் that will make me happy. இப்போ ஒரு 2 நாள் சமைக்காமல் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும்டா, இருக்கலாம். It may be that means your body needs rest, that means your mind needs rest. உங்களுக்கு தெரியும் எதை பண்ணால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு. அதுக்கு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, switch off. Switch off everything outside and go within. உங்களுக்குள்ளே போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு எது சந்தோஷம் தரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ என்னென்னா, வெளியில் நிறைய நாய்ஸ் போயிட்டே இருக்கு. அது நடந்தால் என்ன ஆகும், இது நடந்தால் என்ன ஆகும், அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி திட்டிட்டாங்க, இவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, நான் இதை பண்ணால் அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிற அந்த நாய்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு, when you go within, you will really know what true happiness is. உங்களுக்கு எது சந்தோஷம் தரும் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். The problem now is we have disconnected with ourselves. நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன பிடிக்கும், நமக்கு என்ன சந்தோஷம் தரும் அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம உள்ளே போய் பார்க்கறதே கிடையாது. டிஸ்கனெக்ட் ஆகிட்டோம். ஒரு மொபைலுக்கு கூட ஒரு மரியாதை கொடுக்குறோம். ஒரு 2 மணி நேரம் அதுக்கு சார்ஜ் போடுறோம். அப்போ தான் அது வந்து 22 மணி நேரம் வேலை செய்யும். நீங்கள் உங்களுக்காக எவ்வளோ டைம் ஒதுக்குறீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு மைண்ட் ஸ்பேஸ் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் நான் எதுவுமே பண்ணாமல் ஜஸ்ட்டு இருக்கேன். ஒரு காஃபியை மட்டும் குடிச்சு அந்த காஃபி எவ்வளோ நல்லா இருக்குன்னு நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு 10 நிமிஷம் நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட சந்தோஷம் தரும். ஒரு சூடான காஃபி குடிக்கிறது ஒரு சந்தோஷம், மழையில் நனையிறது ஒரு சந்தோஷம், அப்பாவை கட்டி பிடிக்கிறது ஒரு சந்தோஷம், அம்மா மடியில் படுக்கிறது ஒரு சந்தோஷம். Even a smallest thing can give you happiness. பார்லருக்கு போய் ஒரு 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 பெடிக்யூர் பண்ணிக்கிறீங்களா, யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு ஒரு மசாஜ் பண்ணி விடுறாங்களா, அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பட் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வெளியில போய் தேடுறோம். ஓகே, அவங்க வந்து சிங்கப்பூர் போனாங்களா, நானும் சிங்கப்பூர் போய் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தாதான் எனக்கு சந்தோஷம். அவங்க 1 lakh சம்பாதிக்கிறாங்களா, நானும் 1 lakh சம்பாதிச்சாதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம வெளியில தேடுறோம். ஹாப்பினஸ்ஸை நம்ம வெளியில தேடுறோம். படத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருப்பார் விஜிஎஸ் வந்து, ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயத்தை தொலைச்சிட்டு இன்னொரு இடத்துல தேடி, ஏன்னா அதில் அங்கே தான் வெளிச்சம் இருக்குது, அதனால நான் அங்கே தேடுறேன் அப்படின்னு. நம்ம நிறைய பேர், பெரும்பாலான மக்கள் வந்து என்ன பண்ணுறோம், மதர்ஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சந்தோஷம் அப்படிங்கிறத தொலைச்சிடுறோம். அதை வெளியில் சோஷியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், அடுத்தவங்களோட வாழ்க்கையில், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸில், ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியில், காசில் தேடுறோம். இதில் நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா, இதில் நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து இதனால தான் வந்து சந்தோஷம் எங்கே தேடுறதுன்னு தெரியாமல் ஒரு ஆல்கஹாலோ ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்லேயோ போகிறோம். ஏன் அப்படின்னா அதுலேயாவது ஒரு சந்தோஷம் கிடைக்குதா, அதுலேயாவது நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குதா, ஒரு லவ் கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோமே தவிர்த்து, சந்தோஷம் அப்படிங்கிறது வெளியிலேருந்து ஒருத்தங்க நமக்கு தராங்க அப்படின்னா அது நிரந்தரம் கிடையாது. என் பையன் என்னை சந்தோஷமாக வச்சுருக்கான், என் ஹஸ்பண்ட் என்னை சந்தோஷமாக வச்சுருக்காங்க அப்படின்னா எவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க உங்களை சந்தோஷமாக வச்சுக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? Only one thing that is sustainable is நீங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறத யோசிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எது சந்தோஷம் தரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அந்த சந்தோஷம் தர விஷயத்துக்கு பெரிய விஷயம், எனக்கு 1 லட்ச ரூபா வந்தால் தான் சந்தோஷம் தரும், அதை நான் எப்படி மேடம் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அந்த 1 லட்ச ரூபா வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு குக்கு வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த குக்கை இப்போ வச்சுக்க முடியுமான்னு பாருங்களேன். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு 1 லட்ச ரூபா தேவையில்லை, 2000 ரூபா இருந்தால் போதும், ரைட்? ஸோ என்ன உங்களுக்கு சந்தோஷம் தருமோ, if you feel support கிடைச்சா எனக்கு சந்தோஷம் தரும் அப்படின்னா, ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும் அந்த சப்போர்ட்டை கேட்காதீங்க. வேறு எப்படியெல்லாம் நான் இந்த சப்போர்ட்டை எதிர்பார்க்க முடியும்? என் மாமனார் மாமியார் சப்போர்ட் பண்ண வந்து ரெடியாக இருக்காங்களா? நான் ஒரு குக்கோ ஒரு மெய்டோ வச்சுக்கலாமா? அதுலேருந்து என்னால் சப்போர்ட் பண்ணிக்க முடியுமா? நெய்பர்ஸ்கிட்ட கேட்கலாமா? என் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கேட்கலாமா? அந்த மாதிரி யோசிங்க. என் ஹஸ்பண்ட் என்னை சப்போர்ட் பண்ண மாட்டுறாரு, இந்த இடத்துல நான் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது? அந்த மாதிரி ஒரு குறுகிய மனப்பான்மையை தாண்டி இந்த சப்போர்ட்டை நான் எப்படி எடுத்துகிட்டு வரலாம், எப்படி என் வாழ்க்கையில் நான் அனுமதிக்கலாம், how can I allow myself to be supported, how can I allow money to come in. எனக்கு காசு வந்துட்டால் நான் சந்தோஷப்படுவேன், ஓகே ஃபைன். ஆனால் அதை நீங்கள் சம்பாதிச்சு மட்டும்தான் அந்த காசு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் ஹஸ்பண்டை கேளுங்க. நிறைய மதர்ஸ் அவங்க ஹஸ்பண்டை போய் ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க எனக்காக ஒரு 10,000 சேலரி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Husbands are very happy to give. So எந்த மாதிரி நான் வந்து என்னோடய லைஃப்பில் இந்த பணத்தை அனுமதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸை யோசிங்க. எனக்கு இதுதான் சந்தோஷம் தரும், ஆனால் எனக்கு இது வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களோட பாசிபிலிட்டிஸை நீங்கள் வந்து குறுக்கிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். எனக்கு காசு வேணும், எனக்கு சப்போர்ட் வேணும், எனக்கு என்ன வேணால் இருக்கலாம். அது வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இன்ஃபைனைட். நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் எனக்கு இது வேணும், ஆனால் இது முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, உங்களோட பாசிபிலிட்டிஸை நீங்கள் கம்மி பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எப்போ ஸ்டக்காக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு ஹாப்பினஸ் இருக்காது. So net net happiness is a state of mind. வெளியிலேருந்து யாருமே உங்களுக்கு ஹாப்பினஸ் தர முடியாது. Even as a happiness coach நான் உங்களுக்கு ஹாப்பினஸ் தர முடியுமான்னு கேட்டால் இல்லை, தர முடியாது. வெளில போய் நம்ம மார்க்கெட்டில் கிலோ ஒரு 4 கிலோ ஹாப்பினஸ் கொடுங்க, ஒரு 10 கிலோ பீஸ் ஆஃப் மைண்டு கொடுங்கன்னு வாங்க முடியாது. Okay, there is only one person who can give you happiness in your life, that is you. You have to allow that happiness inside of you. உங்களுக்கு எது சந்தோஷம் தரும் அப்படின்றத இந்த கமெண்ட்டில் போடுங்க. நான் படிக்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். Bye bye. Ramya Sundar, happiness coach.